தமிழகத்தில் கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்காம கொடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை. அதை அதை வந்து சொல்லவே இல்லையே அவங்க, அதை மறுக்கவே இல்லையே. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த டாக்குமெண்ட் தவறு, ஆனால் அந்த நடந்த சம்பவம் உண்மைன்னு ஒத்துக்கிறாங்களா? அவரோட மேனிஃபெஸ்டோல அவங்க போட்டிருக்காங்களா, கச்சத்தீவை மீட்டு கொண்டு வருவோம் திமுக போட்டிருக்கிறாங்க இல்லையா, இதற்கு முன்னாடியும் போட்டிருக்காங்க இல்லையா? எப்பெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பெல்லாம் மேனிஃபெஸ்டோல வந்து கச்சத்தீவை நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம் போடுறாங்க இல்லையா? அப்ப அதற்குண்டான நடவடிக்கைகள் என்ன எடுத்தாங்க அதை சொல்லணும் இல்லையா? இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிப்பாக இப்போ சி மக்கள்கிட்ட ஒரு ஏக்கம் இருக்கிறது, கச்சத்தீவு நமக்கு ஓணும், தமிழக மக்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கிறது. அதை வந்து நீங்க வெறும் மேனிஃபெஸ்டோல மட்டும் போட்டு அரசியலுக்காக வந்து வாக்கு வங்கியை வந்து பெறுவதற்காக மட்டுமே பண்ற நடவடிக்கை கிடையாது. இப்போ வந்து ஆட்சிக்கு வந்தோன்னா முதல் கையெழுத்து அப்படின்னாரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள். முதல் கையெழுத்து போட்டாங்களான்னு தெரியல, போட்டாங்க. அந்த கையெழுத்துக்கு மதிப்பில்லை. எப்படின்னா, இப்போ நான் வந்து என்கிட்ட பேங்க்ல பணமே இல்லாமல் செக்கு கையெழுத்து போடுற மாதிரி தான். கையெழுத்து போட்டாச்சு, பேங்க்ல போய் நீங்க போய் கொடுக்குறீங்க பணத்தை, பவுன்ஸ் ஆகுது, அந்த கையெழுத்துக்கு மதிப்பில்லை. ஒரு ஐம்பது லட்சம் கையெழுத்து அப்படி தானே வாங்கினாங்க. அந்த ஐம்பது லட்சம் கையெழுத்தோட மதிப்பு என்னாச்சு இன்னைக்கு? காங்கிரஸ் அரசாங்கம் தான் நீட்டை கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் நீட்டு கொண்டு வந்துட்டு அதே மேனிஃபெஸ்டோ என்ன சொல்றாங்கன்னா, நீட் தேர்வுகளை வந்து முடிவு பண்ணுவது அந்தந்த மாநிலங்களுக்கு நாங்கள் கையில விட்டுடுறோம் அப்படின்றாரு. இப்போ மேனிஃபெஸ்டோல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ. இங்க என்ன சொல்றாரு டிஎம்கேல வந்து டிஎம்கே மேனிஃபெஸ்டோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் வந்து நீட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட்டு விலக்கு வாங்குவோன்றார். சார், நீங்க இருக்கிறது வந்து union of states, India is.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சி ஏ வி சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மஞ்சு.
தேர்தலுக்கு முன்னதாக கச்சத்தீவு சம்பந்தமாக ஒரு ஆர்டிஐ வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. தற்போது அது வந்து பொய்யான ஒரு விஷயம், அது பொய்யான ஆவணங்களை வெளியிட்டிருக்காரு அப்படின்ட்டு திமுகவுடைய எம்பி வில்சன் அவர்களா இருக்கட்டும், அதே மாதிரி காங்கிரஸ் உடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களா இருக்கட்டும், இதை வந்து முழுமையா அவங்க வந்து அப்போஸ் பண்றாங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி கச்சத்தீவு தாரை வார்த்தது யாரும் மறுக்க முடியாத உண்மை. அவங்க அதை மறுக்கிறாங்களா? அதாவது இந்த டாக்குமெண்ட் தான் வந்து பொய்ன்னு சொல்லிட்டு டிஸ்பியூட் பண்றாங்களே தவிர, பட் அதை கச்சத்தீவு தாரை வார்த்தது இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது, தமிழகத்தில் கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்காம கொடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை. அதை அதை வந்து சொல்லவே இல்லையே அவங்க, அதை மறுக்கவே இல்லையே. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த டாக்குமெண்ட் தவறு, ஆனால் அந்த நடந்த சம்பவம் உண்மைன்னு ஒத்துக்கிறாங்களா? அதை மக்கள் முன்னாடி சொல்லுவாங்களா? சி இந்த டாக்குமெண்ட் வந்து சரியா தவறா என்பதை கண்டிப்பாக வந்து இது வந்து மக்கள் மன்றத்தில் வைக்கணும். மக்கள் மன்றத்தில் கூட இல்லை, அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் லால கொண்டு போக வேண்டும். இது வந்து என்னதான் இந்த சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்தா கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா வந்து அதாவது நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கச்சத்தீவை வந்து எழுதி கொடுத்துட்டாங்க ஸ்ரீலங்காவுக்கு. அது வந்து அவர்களுக்கு உரிமை இருக்கிறதா எழுதி கொடுப்பதற்கு, அதுதான் வந்து இப்போ வந்து பேசு பொருளாக இருக்கணும். உரிமை இல்லாம நீங்க எழுதி கொடுத்துருக்கிறீங்க ஒரு வெளிநாட்டுக்கு அப்படின்னா அது வந்து கான்ட்ராக்சுவல் டேர்ம்ஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா வாய்ட் அபினிஷியோ. அதாவது உங்களுக்கு உரிமை இல்லாத ஒரு இடத்துல நீங்க கான்ட்ராக்ட் போடுறீங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் வந்து ஆரம்பத்திலேருந்து ரத்து செய்யப்படும். அதுதான் வந்து கான்ட்ராக்ட் ஆக்ட்ல வந்து இருக்கு. ஸோ அது வந்து எல்லா ஆக்டுக்கும் எல்லா கான்ட்ராக்டுக்கும் பொருந்தும். ஆனால் என்ன ஒன்றுனா அன்பார்ச்சுனேட்லி இது இரண்டு நாடுகள் சம்பந்தப்பட்டதுனால இது வந்து காமனாக வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போகும். இதை வந்து அதை மறுக்கல, அவங்க அந்த கொடுத்ததை வந்து மறுக்கலை. அது வந்து அவங்களுக்கு வந்து உரிமை இருக்கிறதா, உரிமை இருந்து கொடுத்தாங்களா, அந்த மாதிரி பேசுபொருளுக்கே வரல. என்ன சொல்றாங்கன்னா ஆர்டிஐல கொடுத்த தகவல்கள் தப்பு, ஆர்டிஐலேருந்து வாங்கி கொண்ட அந்த டாக்குமெண்ட் தப்பு, பொய் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர இந்த உண்மையை வந்து நடந்த சம்பவத்தை அவங்க மறுக்கல. ஓகே, இதை வந்து கண்டிப்பாக வந்து மோடி த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த தரவுகள் வந்து எப்படி ராமநாதபுரம் சமஸ்தானத்துல வந்து கச்சத்தீவு முன்னாடி இருந்ததோ, அதுக்கப்புறமா அது இந்தியா கூட எப்படி சேர்ந்தது, அதுக்கப்புறம் இந்தியா கூட இந்தியாவிலிருந்து எப்படி பிரித்தெடுக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் வந்து ஃபேக்சுவலாக வந்து ஒரு டாக்குமெண்டேஷனை கொண்டு போய் அதை வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் லாவில் ப்ரெசென்ட் பண்ணி அங்கே ஸ்ரீலங்காவும் அவர்களுடைய தரப்புகளை வைப்பார்கள். இதனால ஸ்ரீலங்காவுக்கு வந்து இலங்கைக்கு வந்து என்ன விதமான எக்கனாமிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரும், வருமான இழப்பு ஏற்படுமா, இல்லை மக்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமா, அதை எப்படி நம்ம காம்பன்சேட் பண்ணலாம். ஏன்னா நம்மள்ட்ட இருந்து ஒரு நாடை வந்து கொடுத்துட்டோம், ஒரு இடத்த பூமியை வந்து கொடுத்துட்டோம் அவங்களுக்கு, அதை வந்து எப்படி மீட்டு கொண்டு வருவது அப்படின்றது வந்து கண்டிப்பாக. ஏன்னா கச்சத்தீவுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடுக்கு ஒரு தமிழ்நாட்டின் ஒரு அங்கமாக இருந்தது. அதில் வந்து மக்கள் போயிட்டு அங்கே மீன்பிடி தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க, அங்கே வாழ்வாதாரம் இருந்தது, நிறைய கலாச்சாரத்துக்கூட இன் இம்பேக்ட் இணைப்புகள்லாம் இருக்கிறது. அதை மீட்டு கொண்டு வருவதற்குண்டான இதுதான். இது எங்கே வந்து இவங்களுக்கு ஃபேவரட்டிசமாக போயிட்டு ஃபேவரபுளாக போய் இதில் வந்து கச்சத்தீவு வந்து தவறாக வார்த்தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்துருமோ, மக்கள் மனதில் வந்து எழுந்துருமோ, அதை மடைமாற்றுவதற்காகத்தான் வந்து செல்வ பெருந்தகை அவர்களும் எம்பி வில்சன் அவர்களும் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, பட் இதனோட ஆக்ஷன், உண்மையான ஆக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு வந்ததுக்கு அப்புறம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜூன் நாலுக்கு அப்புறம் இதற்குண்டான உச்சகட்டமான ஒரு நடவடிக்கை வந்து அப்புறமா தான் ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே கச்சத்தீவினுடைய உண்மைத்தன்மை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆர்டிஐ அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடியாக அந்த பிரச்சாரத்தின் முன்னாடியாக அதை வந்து வெளியிட்டிருந்தார். சோ தேர்தல் நேரத்துல மக்கள் மனதுல இந்த ஒரு விஷயத்தை வந்து திரும்பவும் கொண்டு வரணும். அது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்ப அதோட விஷயங்கள் மீனவர்கள் அனுபவிச்சுட்டு வந்தாலும் திரும்ப ஒரு மக்களுக்கு ஒரு ரிமைண்டராக அண்ணாமலை அவர்கள் அதை வந்து கொண்டு வந்தாரு. சோ அந்த இடத்துல இந்த ஆர்டிஐ வந்து உண்மையா இல்ல பொய்யா இருந்ததா அப்படின்றத தான் இப்ப விவாதம் விவாதமா இருக்கு. சோ அப்படி அண்ணாமலை அவர்கள் தவறாக தவறான ஒரு ஆட்சியை கொடுத்திருந்தாரு அப்படின்னா அது சரியான விஷயமா இருக்காது இல்லையா?
இல்ல, கச்சத்தீவை கொண்டு வந்ததே யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான். அவரோட மேனிஃபெஸ்டோல அவங்க போட்டிருக்காங்கல்ல, கச்சத்தீவை மீட்டு கொண்டு வருவோம் திமுக போட்டிருக்கிறாங்க இல்லையா, இதற்கு முன்னாடியும் போட்டிருக்காங்க இல்லையா. அவ எப்பெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பெல்லாம் மேனிஃபெஸ்டோல வந்து கச்சத்தீவை நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம் போடுறாங்க இல்லையா. அப்ப அதற்குண்டான நடவடிக்கைகள் என்ன எடுத்தாங்க அதை சொல்லணும் இல்லையா. இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிப்பாக இப்போ சி மக்கள்கிட்ட ஒரு ஏக்கம் இருக்கிறது, கச்சத்தீவு நமக்கு ஓணும், தமிழக மக்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கிறது. அதை வந்து நீங்க வெறும் மேனிஃபெஸ்டோல மட்டும் போட்டு அரசியலுக்காக வந்து வாக்கு வங்கியை வந்து பெறுவதற்காக மட்டுமே பண்ற நடவடிக்கை கிடையாது. அதையும் தாண்டி அது ஒரு டாக்குமெண்ட் வாங்கியிருக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டோட தன்மையை வந்து உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு சொல்லி ஃபாரன்சிக் ஆடிட்ல கொண்டு போவோமே. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ப்ரெசென்ட் பண்ணுங்க. தொல்லியல் துறை இருக்கிறாங்க, ஸோ அவங்கள்ட்டெல்லாம் கொண்டு போய் இதை காமிங்க, இதை இந்த இந்த டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக தப்பான்னு காமிங்க. அதனோட உண்மைத்தன்மை, அதாவது இப்போ வந்து எப்படி இதை வந்து வில்சன் ஐயா அவர்களும் செல்வ பெருந்தகை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக ஓகே ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த நடவடிக்கை வந்து அந்த டாக்குமெண்ட் உண்மையாக இருந்ததுன்னா நம்மளோட மேனிஃபெஸ்டோவை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இது வலு சேர்க்கும். மூணு பேரும் சேர்ந்து ஜாயிண்டா ஒர்க் பண்ணி தமிழகத்தின் உரிமையை மீட்டெடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டணியில போகணுமே தவிர, இதுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து உண்மையை நிரூபித்து விட்டால் என்டிஏ கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் இது ஒரு சாதகமாக ஆகிவிடுமே அப்படின்றதுக்காக மடைமாற்றுவதற்காக தான் இந்த டாக்குமெண்ட் தவறு அப்படின்றாங்க. சரி, உங்களோட உண்மை நிலை என்ன, மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லியிருக்கீங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம்னு சொல்லியிருக்கோங்களே, அதற்கு ஒருத்தர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறார் அப்படின்னா அந்த முயற்சியில வந்து நீங்களும் பங்கு கொண்டு மூணு பேரும் ஒன்னா பயணிக்குமே தவிர, ஏன் வந்து அவர் பண்ண தப்புன்னு சொல்றீங்க? ஓகே, அவர் பண்ண அவர் வச்சிருக்கிற டாக்குமெண்ட்டே தவறுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சரியான டாக்குமெண்ட் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணலாமே. அதாவது இது வந்து அரசியல்ல வந்து என்டிஏவோ இல்லை பிஜேபியோ வெற்றி பெற்று விடக்கூடாது, இதனால் ஒரு ஆதாயம் அவர்கள் கிடைத்து விடக்கூடாது அப்படின்ற இதுல வந்து எதிர்கட்சிகள் எப்பவுமே தங்களுக்கு எதிரான கருத்துக்களை, அதாவது ஆளுங்கட்சி என்ன நடவடிக்கைகள் எடுத்தாலும் அதற்கு எதிரான கருத்துக்களை கூறுவதே வழக்கமாக கொண்டிருக்கிறது, வாடிக்கையாக கொண்டிருக்கிறாங்க. இது வந்து மக்கள் மன்றத்துல கண்டிப்பாக இருபத்தி நாலுக்கு அப்புறம் பிரதிபலிக்கும்.
சவுக்கு சங்கர் அவருடைய கைது சில நாட்களுக்கு முன்னாடி அவர் கைது செய்யப்பட்டிருந்தாரு. அதுவும் இல்லாம அவருடைய அந்த சேனல்ல இருந்து வேலை பார்த்தவர்கள் சில பேர் மேலேயும் அக்யூசேஷன் வரப்பட்டது. நிறைய பேர் அந்த பதவியை விட்டும் விலகி இருக்காங்க. சோ அப்படி இருக்க இந்த நிலையில சவுக்கு சங்கருடைய கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் சில போலீஸ் அதிகாரிகள் மேல சில அக்யூசேஷன் வச்சிருக்காரு. இந்த விஷயம் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வர்றாரு. சோ அவர் சொல்ற அந்த கருத்துக்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, ரெண்டு விஷயங்கள். ஒன்று, சவுக்கு சங்கர் அவர் எடுத்து வைக்கும் விதம், அது தனிநபரை வந்து ஒரு சார்ந்து ஒரு மீடியாவில் வைக்கிற விதம் வந்து I think பொதுவாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதை. ஏன்னா வந்து ஒரு தனிநபர் தனிநபர் சார்ந்த ஒரு கருத்துக்களை வைக்கும்போது அதை வந்து நீங்கள் வந்து அவங்களோட டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை ஒரு கோர்ட்லேயோ போயிட்டு அந்த மாதிரியான கேஸை ஃபைல் பண்ணி அப்படி தான் போகணும். இது என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு தேதியில சோசியல் மீடியாவில் வந்து ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகுது. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் வியூஸ் எப்போவுமே வந்து மக்கள் அதை வந்து பார்க்கறதுக்காக வந்து மக்களை ஹேங் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இதில் லாஸ்ட் மினிட்ஸ் வரைக்கும் அதை பா பார்க்கறதுக்காக அந்த அந்த ஒரு பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்காக வந்து ஒரு சவுக்கு சங்கர் ஐயாவில் தள்ளப்பட்டுட்டாரோன்னு நினைக்கிறேன் நான். அந்த ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் போதைன்னு கூட சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அடிக்ஷன் அவர் சொல்ல சொல்ல மக்களுக்கு வந்து ஒரு விருப்பம் வருது, ஓ என்ன சொல்ற என்ன சொல்ல வராருன்னு கேட்குறாங்க. அதனால அவர் சொன்ன கருத்துக்கள்ல எனக்கு மாறுபாடு இல்லை. அது வந்து சொன்ன கருத்துக்கள் உண்மைத்தன்மையை வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியது அவரோட அவர் அவர் தரப்பு வாதம், அவர் பண்ணணும் அதை. ஸோ டிபார்ட்மெண்ட்ல ரெப்ரசென்ட் பண்ணணும். ஆனால் சொன்ன விதம், சொன்ன கருத்துக்களை உண்மையா இல்லையான்றதை வந்து கண்டிப்பாக அவர் வந்து கோர்ட்ல ப்ரூவ் பண்ணலாம். ஆனால் சொன்ன விதம் வந்து கண்டிப்பாக வந்து
சார், அது உண்மையாக இருந்தாலும் அது ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப் இல்லையா? அதை டிராக் பண்ணி மீடியாக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா அவருக்கும் ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு சவுக்கு அவர்களுக்கு. சோ அதை டிராக்
அதுதான் இல்ல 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 அதுதான் சொல்றேன். இப்போ வந்து தனிப்பட்ட நபரோட கருத்துக்களை சொல்லும் போது அது பொது வெளியில சொல்லக்கூடாது. அது சரியா தவறா என்பதை கோர்ட் முடிவு பண்ணணும். இல்லை அந்த அந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துறை முடிவு பண்ண வேண்டும். ஓகே, ஸோ அதுதான் வந்து சொன்ன கருத்துக்கள் உண்மையாக இருந்தாலும் சொன்ன விதங்கள் வந்து தவறாக இருக்கிறது. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கைதுக்காக, ஏன்னா ஏற்கனவே அவர் கைது செய்து உள்ள போயிருக்கிறாங்க. திருப்பியும் மீண்டும் மீண்டும் இது மாதிரி நடக்கும்போது கண்டிப்பா ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல வந்து அவருக்கு வந்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு ஆர்டர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சரி, இதை தாண்டி என்ன பண்ணணும்னா, இதையே வந்து ஒரு யாருமே மீடியாக்கள்ல பேசக்கூடாது, யாருமே சோசியல் மீடியாக்கள்ல அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து தெரிவிக்கணும் வேற என்ன பிளாட்ஃபார்ம் இருக்கு? நீங்க பிரிண்ட் மீடியால போய் மீட் மீட்டிங் கொடுக்க முடியுமா? பிரஸ் மீட் கொடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு யாரும் பிரபலம் கிடையாது. அந்த அளவுக்கு பிரிண்ட் மீடியா வந்து இன்னைக்கு வளரவில்லை. ஸோ ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து யூடியூபாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், ஈஸியாக வந்து பொதுமக்களால் இல்லை வந்து பொது வெளியில கருத்துக்களை சொல்றவங்களுக்கு ஆக்சஸாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அதனோட சுதந்திரத்தை வந்து மக்கள் நல்லதுக்காக பயன்படுத்தி கொண்டு அதிகாரிகள் செய்கின்ற தவறுகளையும் அரசு செய்கின்ற தவறுகளையும் சுட்டி காட்ட வேண்டுமே தவிர, அதாவது ஆதாரம் கண்டிப்பாக இருக்கணும், கையில வந்து சுட்டி காட்ட வேண்டும். அதுல வந்து தனிநபர் தாக்குதலை ஈடுபடாம என்ன ப்ராசஸ் ப்ராப்ளம் ஆயிருக்குது, ஸோ பீப்புள் ரிலேட்டட் ப்ராப்ளம் அப்படின்னா அதற்கு தனியாக அணுக வேண்டும். ப்ராசஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வலைத்தளத்தில் சொல்லலாம், அதற்குண்டான டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். அதற்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு தன்னிச்சையாக அதுக்கு பொறுப்பேற்று அதற்கு பதில் அளிக்க வேண்டும். பதில் அளிக்க வேண்டும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து அதாவது கைது நடவடிக்கையில் ஈடுபடுறது பதிலளிக்கிறது ஆகாதுங்க. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நம்ம ஒரு கடந்த ஒரு ஆறு மாதங்களை கூட பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியை சார்ந்த நபர்கள்லாம் வந்து விடிய காத்தால நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. எங்க கூட்டிட்டு போனாங்கன்னே தெரியல. அவர்கள் வந்து குடும்பத்தாருக்கு இன்ஃபார்ம் பண்ணாம இருக்காங்க. அது தவிர ஒரு நியூஸ் சேனல்ல ஒரு பையன் ரிப்போர்ட்டர் வந்து ஃபோன் பண்ணிட்டே ஓடுறான் அதிகாரிகளுக்கு, என்னை யாரோ துரத்துறாங்க, அங்க வந்து தவ தவறான சம்பவங்கள் நடக்குது, நான் அதை கேப்சர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதை வந்து அதை அதை ஃபோன் பண்ணிட்டே ஓடுறான். ஆனால் பின்னாடி வந்து சில நபர்கள் வந்து அவனை வந்து தாக்குவதற்காக முயற்சித்திருக்காங்க, தாக்கியும் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டலையும் அவர் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இது வந்து லீடிங் டு ஒரு சட்டம் ஒழுங்கு வந்து ப்ராப்ளமா வந்து ஸ்டேட்ல வர ஆரம்பிக்கிறது. இதை வந்து அரசாங்கம் எப்படி எடுத்துக்கொண்டு போக வேண்டும்? சி இவர் சொன்ன முறை தவறாக இருக்கலாம், ஆனால் சொன்ன கருத்துக்கள் உண்மை இருக்கிறது. அந்த உண்மைத்தன்மையை ஆராய வேண்டியது அரசாங்கம்.
சார், இந்த அதான் சார், அந்த அந்த கருத்து உண்மையாக இருந்தா கூட it's according to person's personal life இல்லையா?
யா
சோ என்னுடைய பர்சனல் லைஃப்ல இந்த விஷயங்களை நீங்க சொல்றீங்க, சோ அது வந்து தப்பு அப்படின்ற அந்த ஒரு போலீஸ் அதிகாரிகள் வந்து அதுக்கான கேஸ் போட்டிருக்கலாம். சோ இதை வந்து நம்ம திமுக கூட லிங்க் பண்ணுவோம். ஏன்னா இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசும் ஒருவர். சோ அதனால அதை திமுக கூட லிங்க் பண்ணணும் இல்லைன்னா பொலிட்டிக்கலைஸ்டா ஏதோ ஒரு விஷயங்கள் பண்றாங்க. இப்ப நீங்க சொன்ன அந்த லைன்டு லிஸ்டட் திங்ஸ் எல்லாமே வந்து பொலிட்டிக்கலி இஷ்யூட் திங்ஸ். சோ அதுக்காக ஒரு கட்சி இது பண்ணுதுன்னா அது தவறு. ஆனா ஒருத்தருடைய பர்சனல் லைஃப், இந்த டிஜிபி வந்து ஒழுங்காக ஒர்க் செய்யல, இல்ல இவங்களோட செயல் சரியாக இல்லைன்றதை தவிர்த்து இவர்களுக்கு இவர் கூட தொடர்பு இருக்கு, இவங்களோட பர்சனல் லைஃப் உள்ள டிராக் பண்ணும்போது அந்த அதிகாரிகள் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல நம்ம அரெஸ்ட் பண்ணலாம். சோ அதுக்கு வந்து திமுகவுடைய பின்புலம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த கேஸ்.
இல்ல அதுல என்ன வரும்னா, அரசு அதிகாரிகள் எங்க வேலை பார்க்குறாங்க? அரசுகிட்ட வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒரு ஒரு கம்பெனியில வந்து ஒரு நபர் தவறு செய்கிறார் அப்படின்னா அந்த தவறை செய்வதற்காக அந்த அந்த நிறுவனம் வந்து அவருக்கு வந்து ஏதுவான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதுன்ற போது அந்த நிறுவனமும் அதற்கு வந்து காரணமாகும். அப்போ அந்த நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா அதன் உண்மைத்தன்மை ஆராய்வதற்காக இப்போ வேணும்ட்டே வந்து எங்கள் நிறுவனத்து மேலே பழி போடுறீங்கன்னு சொல்லிட்டு யார் இந்த நடவடிக்கை எடுத்தார்களோ அவர்கள் மேலே வந்து வழக்கு பதிவா பதிவு பண்ணுவாங்க. Okay, in addition to the individual. அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதாவது அரசாங்கத்தில் வேலை பார்க்கிற அதிகாரிகள் இந்த மாதிரி ஒரு தவறுதான செயல்களில் ஈடுபட்டிருக்காங்கன்னு நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அந்த அரசு அதிகாரிகள் எங்கே வேலை பார்க்குறாங்க? அந்த அரசாங்கத்தை வேலை பார்க்கும்போது அவங்களோட சிஸ்டம் வந்து இவங்க வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரி தான் ஆகுது. இந்த இன்டென்ஷன் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த தனிநபர் மேலே இல்லை, அந்த தனிநபர் சார்ந்திருக்கிற நிறுவனங்கள், தனிநபர் தா சார்ந்திருக்கிற துறைகளின் மீது தான் வந்து நம்ம அவர் நேரடியாக மறைமுகமாக குற்றச்சாட்டு வைக்கும் போது அந்த அரசாங்கம் அதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ அதனால நடவடிக்கை எடுத்தது வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன். பட் ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தனிநபரை சார்ந்தோ இல்லை ஒரு குறிப்பிட்ட தனியா எதிர்கட்சிகளை மட்டுமே குறிவைத்து இது பண்றதுனால தான் இது வந்து மோட்டிவ் இருக்குது பிகைண்ட் அப்படின்னு சொல்றோம். இந்த கருத்துக்கள் நடவடிக்கை எடுத்ததில் உடன்பாடு, நடவடிக்கை கட்டிங் அக்ராஸ் ஆல் the கட்சிகள், ஆல் the இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவரும் யார் தவறு செய்தாலும் குற்றச்சாட்டு தவறாக வச்சாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் விசாரணைக்கு பிறகு அப்படின்றது வந்துன்னா எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப எதிர்பார்த்தது. ஏன்னா அவரோட வே ஆஃப் டெலிவரிங் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது அதற்கு வந்து நீங்க எதிராக வந்து அது இல்லை என்று ப்ரூவ் பண்றதுக்கு வந்து இந்த அரசாங்கமோ இல்லை அரசு அதிகாரிகளோ வந்து முன் வரவே இல்லை. அது அது வராதனால இன்னும் அவர் அக்ரஷனா போகும்போது இந்த மாதிரியான கைது நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க.
அதே மாதிரி நீட் தேர்வு இப்பதான் முடிஞ்சிருக்கு. நீட்டை வந்து பேன் பண்ணும் அப்படின்றத வந்து தமிழ்நாட்டுல இருக்க ஆளும் கட்சி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா கையில எடுத்த ஒரு விஷயம். அதே மாதிரி அதிமுக கூட்டணியில இருக்கும்போது பேசல, இப்ப கூட்டணி விட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களையும் சில பேர் வந்து அதை பத்தி பேசுறாங்க. சோ இந்த நிலையில நீட் எக்ஸாம்ல வந்து பீகார்ல சில கொஸ்டின் பேப்பர்ஸ் கசிவு ஏற்பட்டதுனால ஒரு பதிமூன்று பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது எப்படி நாங்க வந்து இதுல வந்து இந்த தேர்வுல எல்லாம் என்ன ஒரு தன்மை இருக்கு, என்ன எந்த அளவு இதுல உண்மை இருக்கும் அப்படின்னு நினைக்க முடியும்? எங்க பிள்ளைகளும் இதுல எழுதியிருக்காங்களே, தமிழக குழந்தைகளும். சோ அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இடம் இதுல வந்து கிடைக்கும் அப்படின்றது எப்படி நம்ப முடியும்? சோ நீட் வந்து திரும்பவும் வேணாம். சோ இந்த மாதிரியான மால் பிராக்டிசஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை மத்திய அரசு வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா கண்காணிக்க முடியும்.
அப்போ இப்போ வந்து ஒரு இதுல நவுந்துட்டார் அவரு. என்ன சொன்னாருன்னா, நீட்டு வந்து சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவரும் சரி, இவரோட கூட்டணி கட்சிகளும் சரி. அது தமிழ்நாட்டில் இருக்கும்போது சொல்றேன். தமிழ்நாடு விட்டு தாண்டி போயிட்டீங்கன்னா நீட் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்னாச்சுன்னா, இப்போ சமூக நீதிக்கு எதிரானது கிடையாது இது, ரைட்டுங்களா? அப்போ இங்க இருக்கிற சிலபஸ், நீட்ல இருக்கிற சிலபஸும் தமிழ்நாட்டில் படிக்கிற மாணவர்கள், அதாவது அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், சிபிஎஸ்சியில் படிக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், ஸோ இப்போ வந்து சிலபஸ் ரெண்டுமே சேமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து சிலபஸ் டஃப்பாக இல்லை, எக்ஸாம் பேப்பர்லாம் வந்து in line with the curriculum இருக்குன்னு ஒத்துக்கிறாரு. இப்போ என்னாச்சுன்னா வேற ஒரு காரணம் தேடுறாங்க. இப்போ இப்போ வந்து ஆட்சிக்கு வந்தோன்னே முதல் கையெழுத்து அப்படின்னாரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள். முதல் கையெழுத்து போட்டாங்களா தெரில, போட்டாங்க. அந்த கையெழுத்துக்கு மதிப்பில்லை. எப்படின்னா, இப்போ நான் வந்து என்கிட்ட பேங்க்ல பணமே இல்லாமல் செக்கு கையெழுத்து போடுற மாதிரி தான். கையெழுத்து போட்டாச்சு, பேங்க்ல போய் நீங்கள் போய் கொடுக்குறீங்க பணத்தை, பவுன்ஸ் ஆகுது, அந்த கையெழுத்துக்கு மதிப்பில்லை. ஒரு ஐம்பது லட்சம் கையெழுத்து அப்படி தானே வாங்கினாங்க. அந்த ஐம்பது லட்சம் கையெழுத்தோட மதிப்பு என்னாச்சு இன்னைக்கு? சரி, முதல்ல என்ன சொன்னீங்க? இப்போ இங்கே ஆர் என் ரவி ஐயா அவர்கள் வந்து திருப்பி திருப்பி அமிச்சாருன்னு சொன்னீங்க நீட் பில்லை. அதுக்கப்புறம் வந்து பிரசிடென்டோட அசன்ட்டுக்கு போச்சு. இப்போ இப்போ பிரசிடென்ட் கிட்ட இருக்கும்போது இப்போ என்ன பண்றீங்க நீங்க? கடந்த ஒரு வருடத்துக்கு மேலே ஆக போகுது இல்லையா, பிரசிடென்ட் கிட்ட போச்சு போய் அந்த பில்லு. இப்போ அதனோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஸோ டெல்லியில போயிட்டு என்ன முறையீடு கொடுத்தீங்களா? அங்கே போய் தர்ணா பண்ணீங்களா? இங்கே வந்து எதற்கெடுத்தாலும் ஆளுநர் வந்து ஆர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து எங்களுக்கு தமிழ்நாடை வஞ்சிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது போட்டுட்டு இருந்தோம் இல்லைங்களா, கூச்சல் போட்டுட்டு இருந்தோம், குழப்பம் பண்ணிட்டு இருந்தோம், சட்டமன்றத்தில் அவரை பேச விட்டுறது இல்லை, அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பிரசிடென்ட் அந்த பில் இருக்குது, நீங்க போய் பிரசிடென்ட்டை போய் பில் அந்த புஷ் பண்ணி வாங்க வேண்டியதானே? பேப்பர் லீக் ஆனதுனால எங்க மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமோ? ஸோ அந்த சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணிட்டா அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்களா? இப்போ அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் இப்போ நிறைய இதில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்லையும் ப்ராப்ளம் இருக்குது, பீகார்லையும் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது இந்த லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணணும். இப்போ கள்ள ஓட்டு போடுறாங்கன்றதுனால அந்த எலெக்ஷனை பேன் பண்ணிடலாமா? முற்காலத்துலாம் பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டு போடுவாங்க இல்லைங்களா? அந்த இப்போ அப்புறம் இப்போ இந்த ஆதார் லிங்க்டு கார்டு, இந்த ஓட்டார் லிங்க்டு கார்டு எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் குறை வந்து குறைந்துச்சு. முன்னாடி கள்ள ஓட்டுலாம் போட்டுட்டு இருந்தாங்களா, அப்போ கள்ள ஓட்டு போடுறதுனால ஓட்டு எலெக்ஷனே பேன் பண்ணிட்டு மூடிட்டு போயிடலாமா? பிரசிடென்ஷியல் ரூல் கொண்டு வந்துடலாமா? அதாவது இவர்களுக்கு வந்து சாதகமாக எதெல்லாம் நடக்குதோ அதுலேருந்து ஒரு நுனியை எடுத்துட்டு இங்கே வந்து முடிச்சு போடுறது. ஸோ அதாவது இப்போ இப்போ இவங்க தான் நீட்டை கொண்டு வந்தாங்க, காங்கிரஸ் அரசாங்கம் தான் நீட்டை கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் தான் நீட்டு கொண்டு வந்துட்டு இந்த அதே மேனிஃபெஸ்டோ என்ன சொல்றாங்கன்னா, ஸோ நீட் தேர்வுகளை வந்து முடிவு பண்ணுவது அந்தந்த மாநிலங்களுக்கு நாங்கள் கையில் விட்டுடுறோம் அப்படின்றார். இப்போ மேனிஃபெஸ்டோல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல. இங்க என்ன சொல்றாரு டிஎம்கேல வந்து டிஎம்கே மேனிஃபெஸ்டோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் வந்து நீட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட்டு விலக்கு வாங்குவோன்ற.
சார், நீங்க இருக்கிறது வந்து union of states, India is a federalism. அனைத்து மாநிலங்களுக்கும் எது வந்து கரெக்டாக இருக்கும், especially education is in concurrent list, அனைத்து மாநிலத்தில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிதான் பார்க்க வேண்டுமே தவிர, சப்போஸ் இங்கே வந்து நம்மளோட கற்றல்ல குறைபாடுகள் இருக்கிறது, இல்லை நீட்டில் வந்து உங்களால் வந்து எழுதி பாஸ் பண்ண முடியல அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும்? நம்ம கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங் பண்ணுறதா, அரசு முன்னே வந்து மக்க அந்த பசங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுக்கறதா, அதனால வந்து எப்படி மேலே வரணும் அப்படி பார்க்கணுமே தவிர, இங்கே ஸ்டாண்டர்ட் ஜாஸ்தியாக இருக்குது, எங்கள் ஸ்டாண்டர்ட் கம்மியாக இருக்குது, அதனால எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போனால் என்ன அர்த்தம்னா நீங்கள் காம்படிஷன்லேருந்து விலகுகிறீர்கள்னு அர்த்தம். ஸோ லெவல் பிளேயிங் ஃபீல்டு கொடுக்க போகிறதில்லன்னு அர்த்தம். அதாவது இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்கிறாங்க இந்த வாட்டி நீட்டில். போன வருஷம் இருபது லட்சம், இந்த வருஷம் இருபத்தி நாலு லட்சம். போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் தமிழ்நாட்டிலேருந்து எழுதினாங்க. எழுபத்தெட்டாயிரம் மாணவர்கள் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க, more than fifty two percentage. So இதுலேருந்து என்ன காமி என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, மாணவர்கள் விரும்புகிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள் அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும். சரி, தோல்வியில வந்து பயந்து போகக்கூடாது இல்லைங்களா? அதுதான் வந்து இவங்க வந்து மடைமாற்றம் செய்வதற்காக அது டஃப் டஃப்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, மத்திய அரசாங்கம் திரிக்கிறது அப்படின்றாங்க. பட் அனைத்து மாநிலங்களிலும் வந்து மக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதும்போது நமக்கு மட்டும் ஏன் வந்து அது வந்து எதிர்க்கணும்? இங்கே மாணவர்கள் எதிர்க்கலையே இங்கேருந்து. ஸோ இன்னைக்கு வந்து இந்த வருஷம் எக்ஸாம்
ஏன்னா நீட்ல வந்து தற்கொலைகள் நடந்தப்பதான் அதிகமா பேசப்பட்டது. அப்படி பார்த்தா இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் முடிவு வரும்போது கூட ஒரு பத்து பத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து இறந்திருக்காங்க இந்த ஒரு எக்ஸாம்ல கூட.
பத்தாவது படித்தா தற்கொலை பண்ணிக்கிறான், ஃபெயில் ஆகிட்டா, பன்னெண்டாவதுல இது பண்ணுறான், கல்யாணத்தில் வந்து க முறிவு ஏற்பட்டால் தற்கொலை பண்ணிக்கிறான். ஆனால் கல்யாணமே பண்ணிக்க வேணாம்னு சொல்லிடலாமா? நம்ம சட்டம் கொண்டு வந்துடலாமா? அனைத்து ஆண்களும் பெண்களும் தனித்தனியாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஸோ தற்கொலையை வந்து ஒரு காரணம் காட்டி நீட்டை வந்து முடக்குவது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ஐஐடியில் இருக்கட்டும், சிஏல இருக்கட்டும், இல்லை பிகாம்ல இருக்கட்டும், எதில் தான் இல்லைங்க. அதாவது தோல்வியை மட்டுமே ஒரு மையமாக வைத்து ஒரு நாடு முழுவதும் கொண்டு வந்த சட்டத்தை வந்து தவறு என்று சொல்வது வந்து மிக அரசியல் அரசியல் நோக்கான பார்க்க தான் நம்ம தான் பார்வையாக தான் நான் பார்க்குறேன். அதற்கு என்ன வந்து நம்ம காரணங்களை கொண்டு வர வேண்டும்? கள்ளச்சாராயம் குடிச்சு எவ்வளோ பேர் சாவறாங்க இல்லைங்களா? தற்கொலையை விட்டுடுங்க நீங்கள். தற்கொலையாவது அவன் வந்து இந்த ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்ல டிசிஷன் எடுக்கிறான். பிளான் பண்ணியே கள்ளச்சாராயம் குடித்து சாவறாங்களே, பிளான் பண்ணியே மதுபானம் அறிந்து சாவறாங்களே, அதுக்கு என்ன பண்றோம் நம்ம இல்லைங்களா? ஸோ ஒரு ஒருத்தரோட விபத்து இல்லை ஒரு சாவை வைத்துக்கொண்டு அதனால அந்த சட்டம் தவறு என்று சொல்வது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ நீட் என்பது I think கண்டிப்பாக வந்து அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் தேவையான ஒன்று. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்ததுக்கு அப்புறம் கூட பாருங்க என்ன பண்ண போறாங்கன்னு பாருங்க. நீட் வந்து கண்டிப்பாக அனைத்து மாநிலங்களிலும் நடக்கும். உதயநிதி ஐயா சொல்லு ஒன்னே தான் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, அடுத்த தேர்தலில் பரப்புரைக்கு வரும்போது ஏங்க நீங்க வந்து நீட்டை வந்து விலக்கலை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, அதாவது three Modi three point O வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு தேர்தல் ஒரு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே வருது வச்சுக்கோங்க. அப்போ அந்த தேர்தல் பரப்புரைக்கு போகும்போது கேட்பாங்க, ஏன்னா நீங்க இருபத்தொன்னுல நீங்க வந்து மேனிஃபெஸ்டோல சொன்னீங்க இல்லையா, நீட்டு வந்து முதல் கைத்தா போடுவோம்னு சொன்னீங்க, நீங்க ஏன் போடலை அப்படின்னு இருபத்தி ஆறுல கேட்டாங்க அப்படின்னா என்ன பதில் சொல்லுவார் அப்படின்னா, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போடுறோம்னு சொன்னோம், இருபத்தி நாலுலையும் போடுறோம்னு சொன்னோம், இருபத்தி நாலுல எங்களுக்கு வந்து நீங்க வாக்களிக்கவில்லை, ஐஎன்டிஏ கூட்டணிக்கு நீங்க வந்து வாக்களிக்கவில்லை, அதனால எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் சென்ட்ரல்ல வரல, அதனால என்னால கொண்டு வர முடியல, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் என்னால கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வாக்குமூலம் கொடுத்து விட்டு இருபத்தி ஆறுல வந்து அப்படி கடந்து போவாங்க.